தமிழ்நாடு நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் திருத்துறைப்பூண்டி நகராட்சியில் பணிபுரியும் பணியாளர்களுக்கென பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட கணினி செயலியை அறிமுகப்படுத்தும் விழா மற்றும் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம், அதேபோன்று நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலமும் முடிக்கப்பட்ட பணிகளை பொதுமக்களுக்கு ஒப்படைக்கும் விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமை வகித்தார். நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் MP Selvaraj, MLA Marimuthu, ஆணையர் பிரபாகரன், பொறியாளர் பிரதான் பாபு, துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், நியமனக்குழு உறுப்பினர் RS Pandian முன்னிலை வகித்தனர். நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் வரவேற்றார். கலைஞர் நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்திற்காக கணினி செயலியை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ அறிமுகப்படுத்தினார். கலைஞர் நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் கீழ்கண்ட நீர்நிலைகள் மற்றும் பூங்காக்கள் மேம்பாடு செய்யப்பட்ட பணிகள் 149 லட்சம் மதிப்பீட்டில் மேட்டுத்தெருவில் மேம்பாடு செய்யப்பட்ட திருக்குளம், 150 லட்சம் மதிப்பீட்டில் வெட்டுக்குளம் மேம்பாடு செய்யப்பட்டது. 64 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நாகை சாலையில் தேலிக்குளம் மேம்பாடு செய்யப்பட்டது. தேலிக்குளம் உள்ளிட்ட 30 லட்சம் மதிப்பீட்டில் செக்கடிக்குளம் மேம்பாடு செய்யப்பட்டது. 40 லட்சம் மதிப்பீட்டில் மன்னை ரோட்டில் மேம்பாடு செய்யப்பட்ட JKR garden பூங்கா, ரூபாய் 21 லட்சம் மதிப்பீட்டில் ECR சாலையில் மேம்பாடு செய்யப்பட்ட சாய்நகர் பூங்கா இவற்றை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் வகையில் அவற்றிற்கான கல்வெட்டுக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ திறந்து வைத்தார். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்ட ரொக்க குத்தகை PSR நினைவு மண்டபத்தை சுற்றி அமைக்கப்பட்ட சுற்றுச்சுவர் மற்றும் நடைபாதை அமைக்கும் பணி கல்வெட்டுக்களை நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆலோசனை குழு உறுப்பினர் பொறியாளர் செல்வகணபதி, மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் சுஜாதா மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Very very clear. நான் ஏதோ ஐடியலாக சொல்வதாக நினைத்து விட வேண்டாம். இது ஐடியலாக இல்லை, it is very fair, உண்மை. ஆனால் கவிதா அவர்கள் is a independent with a dynamic role in this. ஒரு தனித்த நான் பாண்டியனுக்கு பினாமியாகி வர்றான்னு நான் சந்தேகப்பட்டேன். அதை அடித்து தூக்கி உடைச்சிட்டு இந்த இண்டிபெண்ட் ரோலில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்க இவர்களுக்கு மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மண்ணை மிளிர்கிறது, மண்ணை மிளிர்கிறது. திருத்துறைப்பூண்டி இன்றைக்கு திறன் பெற்றிருக்கிறது, திறன்பட இருக்கிறது எல்லா துறையும். அதை இங்கே பட்டியலிட்டார். தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய தலைமையிலே கலைஞருடைய சீரிய சிந்தனையிலே நான் எந்த இடத்தில் பேசினாலும் கலைஞரை பேசாமல் இருக்க மாட்டேன். ஈவன் பாராளுமெண்ட் என்னுடைய உரையை எடுத்துக்கொள்ளலாம்.
பெருகிக் கொண்டே போகிறது. நகராட்சியுடைய பரப்புகள் விரிந்து கொண்டே போகிறது. அதில் இருக்கும் மக்கள் தொகையும் கூடிக்கொண்டே போகிறது. அதற்கேற்ப மக்களுடைய எதிர்பார்ப்புகளும் நகராட்சிகளிலிருந்து அதிகமாயிட்டே இருக்கு. மக்களுடைய தேவைகளுக்கேற்ப நகராட்சிகளுடைய கட்டமைப்பு வசதிகளும் அதிகப்படுத்த வேண்டியது இருக்கு.
சார், நீங்கள் ஏன் சார் ஏன் கையை பிடிக்கிறீங்க? நீங்கள் எடுங்க சார். நீங்கள் எடுக்கிறத எடுங்க சார். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் எடுக்கிறத எடுத்துகிட்டே இருங்க. ஏன் என்ன நீங்கள்?
Okay.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.